Hello viewers, welcome to Brzee Life channel. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா ஹோம்மேட் சாம்பார் பொடி தாங்க. இந்த ஹோம்மேட் sambar podi வந்து டிஃபன் சாம்பார், காய் சாம்பார், பிசிபெல்லபாத் எல்லாத்துக்குமே போடுற மாதிரியாக நான் செஞ்சுருக்கேன். எப்படி செய்து பார்க்கலாம் வாங்க. இப்போ வந்து தேவையான இன்க்ரீடியன்ஸாக ரெடி பண்ணி வச்சுருக்கேன். ஒரு ப ஒரு கடாய் வச்சு எல்லாத்தையும் வறுத்துக்கலாம். இப்போ வந்து நான் வரமிளகா ஒரு பன்னெண்டு பதிமூணு பீஸ் இருக்கும். காம்பு கிள்ளிட்டு வறுத்துக்கலாம். நல்லா வறுக்கணும். வறுத்துட்டு ஒவ்வொன்றா அது மாதிரி பிளேட்டில் ஆற வச்சுக்கலாம் எல்லாத்தையும் சேர்த்து. நெக்ஸ்ட்டு வந்து தனியாக முழு தனியாக ஒரு கப்பு ஃபுல்லாக எடுத்துக்கிறேன். நம்ம எந்த கப்பில் மெஷர் பண்ணுறோமோ அதிலே ஒவ்வொன்றுத்தில் நான் அளவு சொல்கிறேன், அதே மாதிரி எடுத்துக்கோங்க. இப்போ தனியாக வறுத்துட்ட பிறகு எள் அதில் பாதி அளவுக்கு வறுத்துக்கலாம். எள் ஓரளவுக்கு நல்லா வறுந்து பொ பொரியிற போது எடுத்து பிளேட்டில் மாற்றிக்கலாம். இப்போ வந்து வெந்தயம் அரை கப்பு சேர்த்துக்கலாம். இதையும் நல்லா வறுத்துட்டு பிளேட்டில் மாற்றிட்டு சீரகம் ஆஃப் கப்பு, மிளகு ஆஃப் கப்பு, இதையும் நல்லா வறுத்துட்டு பிளேட்டில் மாற்றிக்கலாம். நெக்ஸ்ட்டு இதில் வந்து கடலைப்பருப்பு ஃபுல் கப்பு எடுக்கிறேன். முழு உளுந்து அதே மாதிரி ஃபுல் கப்பு எடுத்துக்கிட்டு ரெண்டும் சேம் ரேஷியோவில். மீதிலாம் பாதி பாதி சேர்த்தோம், இது மட்டும் முழு கப்பு சேர்த்தோம், ஃபுல் கப்பு. அதை வறுத்து கொட்டியாச்சு. இப்போது மூணு பட்டை, மூணு லவங்கம். இது ரொம்ப கம்மியாக தான் போடணும், ரொம்ப போடக்கூடாது ஃப்ளேவருக்காக. இதையும் நல்லா வறுத்து பிளேட்டில் மாற்றிக்கலாம். இப்போது தேங்காய் துருவல் கொஞ்சமாக சேர்த்துப்போம். இதை நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணிவிட்டு நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் ஈரம் போக நல்லா வற்றிட்டு நல்லா சுத்தமாக கலர் சேஞ்ச் ஆகிட்ட பிறகு உதிரி உதிரியாக ஈரம்லாம் போகிட்ட பிறகு அப்புறமா நம்ம எடுத்து மாற்றிக்கலாம். நீங்கள் இதுக்கு பதில் கொப்பரை தேங்காய் கூட சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், எல்லாம் ஆற வச்சுட்டு மிக்சி ஜாரில் போட்டுட்டு அரைச்சிட்டு வந்துட்டேன். இப்போது இதில் நெக்ஸ்ட் நம்ம என்ன சேர்க்க போகிறோன்னா மஞ்சள் தூள் ஒரு டீஸ்பூன், காஷ்மீரி ரெட் சில்லி ஒரு டீஸ்பூன், கொஞ்சமாக சால்ட்டு, கொஞ்சம் பெருங்காயத்தூள், இதெல்லாம் போட்டு மிக்சியில் ஒரு ஒரு சுற்று சுற்றிட்டோம்னா எல்லாம் ஈவனாக மிக்ஸ் ஆகிடும். இப்போ வந்து உப்பு நம்ம சேர்க்கும் போது பூச்சி பிடிக்காது, வண்டு பிடிக்காது, ரொம்ப நாளைக்கு நல்லாயிருக்கும். அதனால தான் இப்போ ரெண்டு பேட்சாக அரைச்சி ரெடி பண்ணி வச்சுட்டேன். பாருங்கள், இதை வந்து ஒரு ஏர் டைட்டர் ஏர் டைட் கண்டெய்னரில் போட்டுட்டு ஸ்டோர் பண்ணிட்டோம்னா வெளியவே கூட ரெண்டு மூணு மாதத்துக்கு இருந்தால் நல்லாயிருக்கும். அதுக்கு மேலே நீங்கள் வச்சுக்கிறதா இருந்தால் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிக்கலாம். இப்போ சாம்பாருக்கு போட்டிருக்கேன். கொதி வரும்போது போட்டுட்டு கொதி லைட்டாக கொதித்த பிறகு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு கொத்தமல்லி தூவிட்டு இறக்கிட்டேன். இப்போது பிசிபெல்லபாத் சாம்பார் சாதம் அதுக்கு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி கொஞ்சமாக நெய் சேர்த்துட்டு கடுகு, உளுத்தம் பருப்பு, வரமிளகாய் போட்டு பொரிஞ்ச பிறகு கொஞ்சமாக ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். கருவேப்பிலை ரெண்டு கொத்து, அது வதங்கிட்ட பிறகு தக்காளி பேஸ்ட்டு ஒரு மூணு சேர்த்துருந்தேன்.
அதுவும் வதங்கிருச்சு. இப்போது நெக்ஸ்ட்டு கல் உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கலாம், ஆஃப் டீஸ்பூன். கொஞ்சமாக மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். இப்போது நம்ம வறுத்து வச்சுருந்த அந்த சாம்பார் பொடி அரைச்சது சேர்த்துக்கலாம். காரத்துக்கு உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அப்படி சேர்த்துக்கோங்க. நான் ரெண்டு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். இந்த சாம்பார் பொடி ஆல்ரெடி வறுத்து ரெடி பண்ணதுனால மறுபடியும் ரொம்ப நேரம் கொதிக்கணும்னு அவசியம் இல்லை. இப்போ தண்ணி ஊற்றிட்டு கொதி வரட்டும். உங்களுக்கு எவ்வளோ தண்ணி கொஞ்சம் லூஸாக வேணும்னா நல்லா கொஞ்சம் தண்ணி தாரா தாராளமாக வச்சுக்கலாம். இப்போ கொதி வருது. கொஞ்சமாக புளி தண்ணி சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக நாட்டு சர்க்கரை போட்டுக்கிறேன், இல்லை வெல்லம் கூட சேர்த்துக்கலாம். இப்போது குக்கரில் நான் சாதம் வேக வச்சு வச்சுருந்தேன். துவரம்பருப்பு ஆஃப் கப்பு, ஒரு கப்பு பச்சரிசி, அதோட காய் சேர்த்து கழுவிட்டு வேக வச்சு வச்சுருக்கேன். உங்களுக்கு என்ன காய் தேவையோ வேக வச்சு ஒரு பத்து நிமிஷம் சிம் ஒரு விசில் விட்டு பத்து நிமிஷம் சிம்மில் வச்சு ஆஃப் பண்ணி ரெடி பண்ணி வச்சுருந்தது. அந்த சாதத்தை இந்த சாம்பார் கொதிக்கும் போது போட்டுட்டு மிக்ஸ் பண்ணி பாருங்கள், எவ்வளோ லூஸாக இருக்குது பாருங்கள். இது பிசிபெல்லபாத் சாம்பார் சாதம் எப்படி வேணால் சொல்லிக்கலாம். செம்மையாக இருக்கும். இந்த சாம்பார் பொடி போட்டு செஞ்சது ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.